பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் பேச முடியாமல் இருக்குது, இருந்தாலும் மனசில் ரொம்ப நாளாக உறுத்துகிற ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். சமூகம் இதை கேட்குறவங்க டிசிஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முந்தி சில காலங்களில் வந்து உதவி தேவைப்படுறவங்க நிறைய இருந்தாங்க. இப்பையும் நிறைய பேருக்கு உதவிகள் தேவை. ஆனால் முந்தியை விட இப்போ உதவி செய்கிறவங்க கூட்டிட்டாங்க. நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்கலாம், டெய்லி வீடியோஸ், போஸ்ட்வெல், ஃபோட்டோஸ் வரும். வந்து நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் முன்னுக்கு வந்திருக்குது, நிறைய கமிட்டிஸ் உருவாக்கப்பட்டிருக்குது, நிறைய தனிநபர்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து உதவி செய்கிறாங்க. பாஞ்சி பாஞ்சி ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து சொசைட்டியில் இப்போ கூடி இருக்குது. இது பிழை இல்லை. ஆனால் என்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். உதவி செய்கிறவங்க வந்து எந்த நோக்கத்தில் செய்கிறாங்க, இன்னொன்று யார் அதை செய்கிறாங்க, அவங்களோட பேக்ரவுண்ட் என்னது, இது வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து உதவிகளை வந்து நேரடியாக போய்ட்டு செய்கிறதில்ல, ஒரு இடையில ஒரு மிடில் ஏஜென்ட் மூலமாக தான் வந்து செய்கிறது. அப்போ உதவி செய்யக்கூடியவங்க, அதுலேயும் ஸ்பெஷலாக இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்வது வந்து, உங்களுக்கு யாருக்காச்சும் உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு நியத்தோடு இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு யாரை சூஸ் பண்ணுறீங்க, யாரோட த்ரூ அது போகுது, அதில் மிக சிறந்தது என்னதுன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாக வந்து அந்த உதவியை செய்கிறது தான். அதில் நீங்கள் ப்ரையாரிட்டி பண்ண வேண்டியது எதுன்னு சொன்னால் உங்களோட குடும்பத்தாட்கள், உங்களோட உங்களோட குடும்பத்தாட்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சர்க்கிளில் இருக்கிறவங்க, இப்படி உதவி செய்கிற ஒவ்வொருத்தரும் இப்படி இப்படி லைக் எல்லாரும் ஃபஸ்ட்டுக்கு தண்ட குடும்பம், தண்ட சரௌண்டிங், தண்ட அயலவர்கள், தண்ட ஃப்ரெண்ட்ஸ், அதை அப்படியே கவர் பண்ணி கொண்டு வந்தாலே அங்கிட்ட ஒரு பெரிய ஏரியா ஒன்று கவர் ஆகும். அப்போ அங்கிட்டு வறுமை எங்களுக்கு ஒழிக்கலும். நிறைய பேருக்கு வந்து படிப்பு தேவை இருக்குது, அந்த அந்த நீட்ஸ் எல்லாம் வந்து பூர்த்தி ஆகும். எங்களோட குடும்பத்தில் ஃப்ரெண்ட்ஸ், அயலவர்களுக்கு இடையில எத்தனையோ தேவையுடையவங்க இருக்கிறாங்க. பட் நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ டிக்டாக்லேயோ ஏதோ ஒரு வீடியோ பார்த்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் அந்த ஹெல்ப்புக்கு வந்து நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்க, யாரோட த்ரூ அது போகுதுன்றது வந்து நீங்கள் மிச்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏண்டா ஒருத்தர் ஒரு உதவியில் ஈடுபடுறாரு, ஒரு சமூக சேவையில் ஈடுபடுறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து நியத்து. யாருக்கு வாய் சரியில்லையோ, யாருக்கு வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் சரியில்லையோ, யாரோட அந்த background records, track records, history வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லையோ, அவங்களோட நீயத்து வந்து எப்படியுமே ஒரு கொஷின் மார்க் தான். நாங்கள் அதை பிள்ளைன்னு சொல்லலை, இவங்க கெட்ட நீயத்தோட தான் செய்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்ல வரல. ஏன்னா நீயத்துக்களை வந்து உண உணர்வை வந்து ரபுல் ஆலமீன் அல்லாஹ் மட்டும்தான். அவரோட நீயத்து இப்படி, இவர் இந்த நோக்கத்துக்கு வேண்டி இப்படி செய்கிறான்னு சொல்லி யாரையும் வந்து லேபிள் கூத்துறதுக்கு வந்து யாருக்குமே வந்து எந்த அதிகாரமும் இல்லை. ஏன்னா அலி அல் அல்லாஹ் தான் வந்து எல்லாத்தையும் அறிஞ்சவன்.
அந்த அடிப்படையில் நாங்கள் யாரையும் லேபிள் குத்தலை, யாரையும் நாங்கள் டார்கெட் பண்ணலை. ஆனால் ஒருத்தரோட ட்ராக் ரெக்கார்ட்ஸ், அவரோட ஹிஸ்ட்ரி, அவரோட பேச்சுவார்த்தை, நடவடிக்கை, அவரோட செயல், அவரோட டெலிவரி, ப்ரெசன்டேஷன் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, அது ஜீரணிச்சு கொள்ள எல்லாமே இருக்குது, அதில் நிறைய பிளாக் மார்க்ஸ்கள் இருக்குது, நிறைய கொஷின்ஸ் மார்க் இருக்குதுன்னு சொன்னால் அந்த நபர்களை வந்து உங்களோட உதவியில் வந்து ஈடுபடுத்தி கொள்ளாமல் இருக்கிறது வந்து பெட்டர். அந்த உதவி நீங்களே பெரிய நேரடியாக செய்யலும். ஏன்னா நான் சொன்னேனே, யாருக்கு வந்து வாய் சரியில்லையோ அவரோட பேக்ரவுண்ட், டெக் ரெக்கார்ட்ஸ், அவரோட செயல்கள் வந்து ஒரு ஸ்டேபிள் இல்லாமல் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் செய்கிற உதவி நலவாக இருந்ததுக்கு, சம்டைம்ஸ் நீங்கள் செய்கிற உதவி வந்து உரிய ஆட்களுக்கு போய்ட்டு சேர்ந்ததுக்கு இடையில வேறொரு விஷயம் டெவலப் ஆகும். அது என்னது? அந்த நபர் வந்து ஒரு புகழுக்குரியவராக மாறுவார். புகழோட உச்சியில் கொண்டு போய் நீங்கள் ஒருத்தரை சேர்க்குறீங்க. சும்மா சொல்லுவோமே, உங்களுக்கு ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ உண்டோ இப்படி ஒரு ஃபோட்டோ உண்டோ வருது, யாருக்கும் ஒரு தேவை ஒன்று இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு நீங்கள் டிரெக்டாக போய்ட்டு ஹெல்ப் பண்ணல, ஒரு பேக்ரவுண்ட் செக்கப் ஒன்று பண்ணல. நீங்கள் ஃபாரினில் இருக்கிறதா இருந்தால் உங்களோட வீட்டில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அதில் இன்வால்வ் பண்ணுங்கள். நேரடியாக போய்ட்டு அவங்க அந்த உதவியை போய்ட்டு செஞ்சுட்டு வரையில ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு நபரோட த்ரூ நீங்கள் அதை செய்ய போக்கல ஆட்டோமேட்டிக்காக அந்த நபர் வந்து ஒரு புகழுக்குரியவராக, ஒரு புகழ் பெற்றவராக மாறுவார். இதில் என்ன இஷ்யூ அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் வந்து ஒருத்தருக்கு சோசியல் மீடியாவில் நாங்கள் கண்ட்ரிபியூட் பண்ணுற எல்லாமே வந்து டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்ஸ். இப்போ நீங்கள் ஒரு வீடியோக்கு போய்ட்டு லைக் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு வீடியோக்கு போய்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு ஃபோட்டோவை நீங்கள் பார்க்குறீங்க, அதில் வார வியூஸ், கமெண்ட், ஷேர்ஸ், லைக்ஸ் எல்லாம் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட், ஒரு சோஷியல் மீடியா என்கேஜ்மெண்ட். அதால் அந்த எக்ஸ் ஒய் இசட்ன்ற சொல்லக்கூடிய அந்த ஆர்கனைசேஷனோ நபர்களோ அது பிரச்சனை இல்லை, அவங்களோட வந்து புகழ் கூடும், ஹைப் கிரியேட் ஆகும். இந்த புகழை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணலாம். சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஒருத்தரை இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்குறீங்க. சோஷியல் மீடியாஸில் சாதாரணமாக ஒரு ஒன்றுக்கும் இல்லாத சில பேர் வந்து இன்றைக்கு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிக்கிறதுக்கான ரீசன் என்னது? இந்த டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்ஸ். அந்த வீடியோஸை பார்க்குறவங்க, அந்த கண்டென்ட்டை பார்க்குறவங்க, அதை ஷேர் பண்ணுறவங்க, அதுக்கு கமெண்ட் பண்ணுறவங்க, அதை லைக் பண்ணுறவங்க, நெகட்டிவ் கண்டென்ட்ஸுக்கு வந்து ஹைப் கூட. நீங்கள் ஒருத்தர் இப்போ ஒருத்தர் ஒரு கோர்ஸ் ஒன்று முடிச்சிக்கிறாரு, அவரோட சர்டிஃபிகேட்டை போடுறாரு, அதுக்கு ஒரு ஐம்பது லைக் வரும். இதே ஒருத்தர் இன்னொருத்தர் ஏசி போடுறாரு, அதுக்கு ஐநூறு லைக்ஸ் வரும். ஏன்னா சோஷியல் மீடியாவில் வந்து நெகட்டிவ் வைபுக்கு வந்து சரியான ஹைப் கூட, என்கேஜ்மெண்ட் கூட. அப்போ இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோம் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் சண்டை பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. இவங்க அவங்கள பற்றி பேசுகிறது, அவங்க இவங்கள பற்றி பேசுகிறது, இதை வந்து ஆட்களுக்கு பார்க்குறது இன்ட்ரெஸ்ட் தானே. இதால் அந்த பேஜஸுக்கு வந்து லைக்ஸ், கமெண்ட், ஷேர்ஸ் வந்து கூடும். இதால் ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒருத்தரும் கூட சோஷியல் மீடியாவில் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம். அவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு தகுதி இல்லாத ஒருத்தர் சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகனா, இன்ஃப்ளூயன்சராக ஆகுனா அவரை வந்து ஒரு க்ரௌட் வந்து ஃபாலோ பண்ணும், பின்பற்றும், ரோல் மாடல் ஆக்கும். ஒரு நெகட்டிவ் ரோல் மாடல் வந்து அங்கிட்டு கிரியேட் ஆகும். இதால் பாதிக்கப்பட போகிறது வந்து எதிர்கால சந்ததிகள் தான். ஏன்னா இப்போ இந்த நைன்டிஸ் ஏர்லி டூ கே கிட்ஸை நாங்கள் எடுக்க போக்கில் வந்து இவங்களோட ஜெனரேஷன், இவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் சரியான வித்தியாசம். ஆனால் இதுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த எல்ஃபா ஜெனரேஷன், ஜெட் இப்படி ஒவ்வொன்று இருக்குது. சயின்டிஃபிக்கலி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நான் எங்கிட்ட சொல்கிறதுக்கு விருப்பப்படலை. பட் ஒவ்வொரு ஜெனரேஷன்ஸ் இப்போ க்ரியேட் ஆகி கொண்டு வருது. அது அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டிஜிட்டல் இந்த ஆன்லைன் சோஷியல் மீடியாவோடையே வளரக்கூடிய ஒரு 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 ஜெனரேஷன் அது. அது வந்து டக்குன்னு வந்து நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸை வந்து தன்னோட ரோல் மாடல்ஸாக எடுத்துக்கொள்ளும். இதால் சொசைட்டியில் வந்து பிற்காலத்தில் பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் வாழ் நாங்கள் சும்மா சம்மந்தம் இல்லாமல் எவனோ ஒருத்தண்ட பேஜுக்கு லைக்கை பண்ணுவோம், எவனோ ஒருத்தண்ட வீடியோவை நாங்கள் ஷேர் பண்ணுவோம், அதில் கமெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. இது வந்து எங்களோட பிற்கால சந்ததிகளை வந்து பாதிக்கலாம். ஏன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு மொத்தம் போயிட்டுறோம். ஆனால் எங்களோட புள்ளைகள் வந்து வாழ போகிறது யாரோட? எங்கள் எங்களுக்கும் புள்ளைகள் குட்டிகள் இருக்குது. இந்த புள்ளைகள் பெருசாக யாரோட வாழ போகுது? இந்த அவங்களோட ஏஜில் ஈக்குவலாக இருக்கக்கூடிய அடுத்த ஜெனரேஷனை தான். அப்போ அந்த அடுத்த ஜெனரேஷனை வந்து பாதுகாக்கணும். அதில் வந்து பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று எங்களுக்கு இருக்குது. அதனால் ப்ளீஸ் பண்ணி யாரை நீங்கள் சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர் ஆக்குறீங்க, யாருக்கு நீங்கள் புகழ் தேடி கொடுக்குறீங்க, யாரை நீங்கள் பெரிய ஆள் ஆக்குறீங்க, அதில் மிச்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறதே முக்கியம் இல்லை, ஹெல்ப் நீங்கள் ப்ரையாரிட்டி பண்ணுங்க. உங்களோட வீட்டு முன்னுக்கே வந்து தேவையுடைய கொஞ்சம் பேர் இருப்பாங்களா இருக்கும், அவங்கள ப்ரையாரிட்டி பண்ணுங்க. வெளியிடங்களில் நீங்கள் லைக் அதுவும் அதுவும் இல்லை தான். எப்போவுமே எங்களோட குடும்பம், எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட சரௌண்டிங்கில் மட்டும் இல்லாமல் எங்களோட ஹெல்ப்பை வந்து டைவர்சிஃபை பண்ணணும், அதாவது விஸ்தீரணப்படுத்தணும். ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய யாரோ பசியில் இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், பிரச்சனை இல்லை. பட் அது யாரோட த்ரூ போகிறீங்க? ஏன்னா நீங்கள் இடையில ஒரு ஏஜென்ட்டை வச்சா அந்த ஏஜென்ட் அந்த ஹெல்ப்பை என்ன பண்ணுவார்? கிரெடிட்ஸை தனக்கு எடுத்துக்கொள்ள பார்ப்பார். இதால் அவர் ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறுவார், ஒரு புகழ் பெற்றவராக மா மாறுவார். அவங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கலாம், இல்லாட்டி வேறு நோக்கம். இந்த இன்றைக்கு நிறைய பேர் வந்து சல்லி செலவழித்து உதவி செய்கிறாங்க. வெறும் இந்த லைக்ஸுக்காக வேண்டி சோஷியல் மீடியாவில் எல்லாருமே புகழணும் பண்ணுறதுக்காக வேண்டி இன்றைக்கு எல்லாத்துக்கும் வந்து சமூக சேவை செய்கிறதுக்கு சரியான ஆசையாகிக்குது. கேர்ஃபுல்லாக இருக்கேன், ப்ளீஸ் பண்ணி நீங்கள் செய்கிற உதவிகள் வந்து அந்தந்த ஆட்களுக்கு போய் சேருதான்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி இப்போ நீங்கள் சம்டைம்ஸ் யோசிக்கையில் வந்து நாங்கள் சல்லியாக கொடுக்காம சாமானமாக கொடுக்கலும் அப்படின்னு சொல்லி, ஆனால் ஒரு ஸ்கேமிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஒரு பிழையான நோக்கத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து என்ன செய்வாங்க, நீங்கள் ஒரு பொருளை கொடுக்குறீங்க, அந்த பொருளை அவங்க அக்கௌண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பொருளை வாங்குறதுக்கு இன்னொருத்தர் ஒரு சல்லி ஹெல்ப் ஒன்று பண்ணிப்பார். அந்த சல்லிக்கு வந்து இந்த பொருளை கணக்கு காட்டுவாங்க. நீங்கள் ஒரு பொருள் ஒன்று ஹெல்ப் கொடுக்க போக்கில் அந்த பொருளுக்கு ஒரு ரெக்கார்டு ஒன்று இருக்காது. நீங்கள் சல்லியாக ஒருத்தருக்கு நீங்கள் அனுப்ப போக்கில் அங்கிட்டு ஒரு அக்கௌண்ட்டிங் ஒன்று இருக்குமே, பேங்க் ஸ்டேட்மெண்ட் உண்டோ வேறு சம்திங் ஏதாவது ஒன்று இருக்கும். நீங்கள் ஒரு பொருளை கொண்டு போய்ட்டு கொடுக்குறீங்க. சும்மா சொல்லுங்களேன், ஒரு ஒரு மேபி ஒரு கம்ப்யூட்டர் ஃபோன் ஒன்றே கொண்டு போய் நீங்கள் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆனால் அதே கம்ப்யூட்டரை வாங்குறதுக்கு இன்னொரு நபர் வந்து அவங்களுக்கு சல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்கேமிங்கில் ஈக்கிறவங்க என்ன செய்வாங்க, நீங்கள் கொடுத்த கம்ப்யூட்டரை அவங்க கொடுத்த சல்லிக்கு மேட்ச் பண்ணி விட்ருவாங்க. அப்போ சல்லி கொடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் கொடுத்த சல்லியில் தான் நாங்கள் இந்த கம்ப்யூட்டரை வாங்கினோம். இங்கே கம்ப்யூட்டர் கொடுத்த வரைக்கும் ஒரு ரெக்கார்டு ஒன்று இல்லை. இப்படியெல்லாம் ஸ்கேமிங் செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து எப்படி வேணாலும் செய்வாங்க. கல்லனுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. கால் அவங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் ஒன்று இருக்கும், அவங்களுக்கு ஒரு நல்ல பிரெயின் ஒன்று இருக்கும். சொல்லி உதவி செய்கிறவங்க வந்து நல்ல மனசு இருந்தால் மட்டும் உங்களுக்கு போதா, மூளையும் உங்களுக்கு இருக்கணும். மூளையை யூஸ் பண்ணுங்க ப்ளீஸ் பண்ணி. எங்களோட நாட்டில் சமூகத்தில் வந்து நிறைய தேவைகள் இருக்குது. உதவி செய்கிறத நிப்பாட்டிட வேணாம். யார் யாரெல்லாம் நல்ல நோக்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் முன் வச்சு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் கூலியாக கொடுப்பான். தாராளமாக நீங்கள் அதுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் யாருக்கு ஹெல்ப், யாரோட த்ரூ ஹெல்ப் பண்ணுறீங்கன்றதை பாருங்கள். நீங்கள் ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ண போகல அந்த உதவியோட சீரியஸ்னஸை மட்டும் நீங்கள் பார்க்க வேணாம். அதுக்கு பின்னுங்க யார் யார் இருக்கிறா, யாரோட மூலமாக அந்த ஹெல்ப் போகுது, அதுக்கு ஒரு பெரிய வேல்யூ ஒன்று கொடுங்க. சோசியல் மீடியாவில் அனாவசியமாக யாரையும் தூக்கி விட வேணாம். ஏன்னா சோஷியல் மீடியாவில் புகழ் வந்துட்டுன்னு சொன்னால் மினி குட்டி குட்டி ஃபிர்வான்கள் உருவாகுவாங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் சமூகம் ப்ளீஸ் பண்ணி கேர்ஃபுல்லாக இருங்க. ஜஸாக்கல்லா. நாங்கள் ஏதாச்சும் பிள்ளையாக சொல்லியிருந்தால் சொல்லித்தாங்க, நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.